ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு யார் ஃபர்ஸ்ட் சேவ்ட் அப்படின்ற ஒரு அஃபிஷியலான தகவல் வந்திருக்கு. ஸோ யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து மிரண்டு போயிடுவீங்க, அப்படிப்பட்ட நபரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன அப்படிங்கிறதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படிங்கிறது தான். ஏன்னா இன்னைக்கு ரோஸ்ட்டை வச்சு தான் அடுத்தடுத்து இந்த கேமோட டைமென்ஷன் எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதுலேயும் குறிப்பாக அந்த டால் டாஸ்கில் விஜய் சேதுபதி அவர்கள் எல்லாத்தையும் போட்டு ஒரு அடி அடிச்சிட்டாருன்னா கில்லர் காயின் டாஸ்க் அடித்த மாதிரி எல்லாம் வந்து நல்லா பெட்டை போட்டு ஒரு அப்படியே போர்வையை போத்திட்டு படுத்துருவாங்க. இதே இது அவர் வந்து பேசுகிற பேச்சு மட்டும் ஓகேன்னு பண்ணிட்டு கமல் சார் பண்ணுவார்ல, லைட்டாக அப்படியே அடிச்சுட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லி வெறிய ஏற்றி கொம்பு சீவிட்டு போயிடுவார். அடுத்த வாரம் இன்னும் வந்து பயங்கரமாக வெடிப்பாங்க, ரெட் கார்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது ரெண்டாவது ரொம்ப வந்த பிறகு தான் நமக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஜாக்லின் அவர்கள் வந்து முதல் சேவ் அப்படின்ற ஒரு அஃபிஷியலான ஒரு கன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து வந்திருக்கு. So very good, well deserved. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஜாக்லின் வந்து எப்பயுமே ஒரு தொடர்ந்து இவ்வளோ வாரம் நாமினேஷன் வராங்க. அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஒரு வாரம் எடுத்தாங்க தெரியுமா, அந்த ஒரு வாரம் மட்டும்தான் அவங்க வரல. அதாவது இருந்தாங்க, பட் நாமினேஷன் ஃப்ரீ பாஸில் அவங்க வந்து அதை எடுத்து கிளியர் பண்ணிட்டாங்க. மற்றபடி இந்த விஜய் சேதுபதி அவர்கள் கடைசி வரைக்கும் வச்சு வச்சு அவங்க வந்து சேவ் பண்ணிட்டு இருந்தார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஷாலை சேவ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக கேம் ஒன்றும் மாற போகிறது இல்லை. ஜாக்லினை சேவ் பண்ணாதான் டைமென்ஷன் மாறும்ட்டு. ஸோ நன்றி, அட்லீஸ்ட் இந்த ஒரு விஷயமாச்சு நம்ம பேச்சை கேட்டதுக்கு. ஆனால் சாட்டர்டே எபிசோட சண்டே எபிசோட அப்படிங்கிறது தெரில. பட் ஃபஸ்ட்டு சேவ்டு அப்படின்றதே இங்கே ஒரு ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்க மாட்டேது பார்த்தீங்களா? கமல் சார் எபிசோடெலாம் எப்படி இருக்கும்ல, அந்த ஃபஸ்ட்டு சேவ்டு அப்படின்னு சொல்கிறப்பயே அவங்க ஏஞ்சி அப்படி கும்பிட்றது இதெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். இந்த சைடில் you are saved அப்படின்ட்டு சிம்பிளாக போயிடும், அது ஒரு மேஜிக் இருக்க மாட்டேங்குது. அது மாதிரி எவிக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அந்த கார்டை வச்சு கொஞ்சம் ப்ளே பண்ணுவார். இவர் அப்படியே எடுத்து செத்தாங்கையில் வெத்தலை பாக்கு எடுத்த மாதிரி டப்புன்னு எடுத்துட்டு காட்டு போயிடுறாரு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணாமல் இந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தவிக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எவிக்ஷன் தான் ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா தான் எலிமினேட் ஆன மாதிரி இருந்துச்சு. வீட்டில் ஃபோனை போட்டு சாச்சனா வீட்டில் வர முடியாதுங்க, ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, ப்ளீஸுங்க, இன்னும் ரெண்டு வாரம் ஒரு வாரம் சொல்லி அவங்க உருட்டியிருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் சேதுபதி வந்து தெரிஞ்சிருச்சு சாச்சனாக்கு ரொம்ப நேம் டேமேஜ் ஆயிடுச்சுன்ட்டு. ஆனால் இந்த வாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே உல்ட்டா முத்துக்குமரனோட சாச்சனா இருந்ததுனால அந்தளவுக்கு வெளியே வந்து நெகட்டிவாக இல்லை சாச்சனாக்கு பொறுத்த வரைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், போன வாரம் இந்த நெகட்டிவிட்டி சாச்சனாக்கு வந்து இந்த வாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ அதை பார்க்கும் பொழுது சாச்சனாவை வெளியேற்றுவது கண்டிப்பாக கிடையாது. ஈவன் தோ ஓட்டு வந்து கீழே இருந்தாலும் மக்கள் ஓட்டு போடலனாலும் அதை பற்றி அவன் கவலையப்பட மாட்டான், அவனுக்கு கண்டென்ட்டு. ஸோ இன்னும் ரெண்டு வாரம் குறைஞ்சது சாச்சனா வச்சு ஆடுவாங்க. ஏன்னா அது பாசிட்டிவாகவும் போகலாம், நெகட்டிவாகவும் போகலாம், முத்துக்குமரன் சண்டையும் வரலாம், எல்லாம் வரலாம். ஆனால் முத்துக்குமரன் கிட்ட நல்லா ஹோல்டில் இருக்காங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் முத்துக்குமரனுக்கு தான் கொஞ்சம் கேம் ஸ்பாயில் ஆகுது. இண்டிவிஜுவலாக விளாட மாட்டான், சாச்சனா கூட இருக்கான், அண்ணன் தங்கச்சின்னு இருக்கான், பாசத்தில் இருக்கான், உருகிட்டு இருக்கான், டப்பா அடிக்கிறான்னு சொல்லி இந்த டப்பா பையன் வந்து பேசிகிட்டு இருக்கான். மற்றபடி வேறு எதுவுமே முத்துக்குமரனுக்கு ஒரு ரெட் அலர்ட் அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை சாச்சனா பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி சாச்சனாவுக்கு கம்ப்ளீட்டாக நெகட்டிவிட்டி வந்து பாசிட்டிவிட்டி ஆயிடுச்சு முத்துக்குமரன் இருந்ததுனால. அதே மாதிரி மஞ்சரி, ஸோ மஞ்சரி நிறைய பொய்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறத முத்துக்குமரன் தோலுளிக்கும் போது மஞ்சரியோடைய ஸ்டாண்டுக்கிட்டையும் இவர் வரல.
ஆனால் ராயன் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் சொல்லுவான், முத்துக்குமரன் இந்த வாரம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன், கொஞ்சம் சமநிலையாக இருந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், பார்த்துட்டு அதுக்கடுத்து சும்மா இறங்கி ஆடுவேன் அப்படின்ற மாதிரி ராயன் வந்து கணிக்கிறான். ஸோ அந்த ஆட்டம் விஜய் சேதுபதி அவர்களுடைய டிசிஷன்லேயும் இருக்குது. இன்றைக்கி வந்து அடிச்சு போட்டாருன்னு வைங்க, எல்லாத்தையுமே துவச்சு போட்ட மாதிரி முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த கோவா கேங்கு கண்டிப்பாக ரோஸ்ட்டு பண்ணியிருக்காரா அப்படிங்கிறது தான் தகவல். அடுத்து வந்து நமக்கு அதுதான் வந்து நான் கேட்டுட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப ஆடிட்டு இருக்காங்க, நம்ம இவங்க தான் வந்து பிக் பாஸை கண்டுபிடிச்ச மாதிரியும், இவங்க சொன்னால் எல்லாம் கேட்கணுன்ற மாதிரியும், ராயன், சௌந்தர்யா, இந்த ஜெஃப்ரி, ஜாக்லின் இந்த கேங்கை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது கேட்கணும் அப்படிங்கிறது தான். சரி, எவிக்ஷனில் யாரை புஷ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகுமாரை புஷ் பண்ணுறாங்க இப்போ அப்படின்ற தகவல் வந்திருக்கு. நான் சொல்லலை, நம்ம ஐஷுடைய அப்பா வந்து சொல்கிறாரு. இப்போ தான் ட்விட்டரில் போட்டிருந்தாரு, பார்த்தேன். ஸோ சிவகுமாரே முடிஞ்சா என்னையா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. சிவாஜி மாதிரி எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரியா, சிவாஜி பேரனை வந்து இது பண்ணிடுறாங்க. ஏன்னா ரஞ்சித்தை கண்டிப்பாக தூக்குறதுக்கு கஷ்டம், சத்யா ஓகே தூக்கிடுவாங்க ஈஸியாக. ரஞ்சித் வந்து அந்த செம்பருத்தி சீரியல் பிரியாராமன் டிஆர்பி வெயிட்டாக இருக்கும். ஸோ அது ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரைக்கும் தள்ளி இல்லாமல் யோசிக்கிறாங்க போல தெரியுது. இன்னும் பயங்கர டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்குன்ற மாதிரி தான் அப்டேட் வருது. ஸோ வந்தோன்னு நான் சொல்கிறேன். உங்களுடைய கருத்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.